மேலே மேலே.
முன்னாடி இருந்தால் தான் முகம் தெரியும்.
எதுக்கு எங்க?
ஆகாஷ், வீடியோ எடு மக்களே.
ஆகாஷ், எடு.
எல்லாம் முதல்ல இருந்து வீடியோ எடுத்துட்டீங்களாப்பா?
தம்பி, எடு எடு, தம்பி எடுக்க.
வீடியோ எடுங்க.
அத்தான்.
அடுத்து யாரு? ஆ, மாரிஸ் வா. அஜய் குழந்தை வாங்க, நீங்க வாங்க.
வாங்க.
நம்ம எல்லாம் நம்ம அபிப்பா, நீங்க இது பண்றீங்களா?
இந்த சேலை எடுத்து இது ஓதும் பிஸ்தா கலர்.
தெரியல உங்களுக்கு கலர். ஆமா, அந்த இருக்கா.
அபி, அந்த நிலா கொஞ்சம் தள்ளி வந்து நில்லுங்க மக்களே. இங்கே தள்ளி வாங்க நிலா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, சூடுதுல.
குமார் குழந்தை வாங்க. சார் இங்க. குமார் குழந்தை. சரி சார், மாரிஸ். இந்த முடி விழுந்திருக்கா? நம்ம தாத்தா கூப்பிட்டோம் மக்களே.
அபி.
அதுக்கப்புறம் அடுத்த நகர் வந்து நாகசுதர்சன நகர்.
நான்
ஆகாஷ், நீ
உள்ள லாஸ்ட்.
அம்மாட்ட கொடுத்துட்டு வா.
எப்படி போடணுமா? அது அபியை கேட்ட கூட அப்படி கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு.
இனிமே கிருஷி வந்து கிருஷி ஹரி போ, ஹரி போ.
என்னை பத்தி பயமா இருக்கு. ஆகாஷ் போடு.
பண்ணு. அது உள்ள கொஞ்சம் போடு. போட்டு வந்து பாரு, போ.
இது போடுவோம்.
நீங்க
பிடி, பிடி, பிடி.
ம்.
பெரிய கடமையை பண்ணிட்டாரு.
வாங்க.
நம்மளாம் என்ன?
பத்தாள் போடலாமே எல்லாருமே.
ஆமா, எல்லாம் போடலாம். வாங்க தம்பி, வாங்க. சார் எங்கம்மா?
எல்லாருமே போடுங்க.
சுப்பக்கா, சாரை வர சொல்லுங்களேன்.
போடாத எல்லாருமே போடுங்க.
கொஞ்சம் எழுந்து சத்தம் கொடுங்க, வந்துருவாங்க. சுமதி ஆண்டி எங்க போனா? வாங்க, மல்லிகாக்கா வாங்க. வாங்க மல்லிகாக்கா.
எல்லாருமே போட சொல்லுங்க, நிக்கால எங்களுக்கு தெரியாது, நீங்க
எல்லாரும் போடுங்க. குட்டி பையன் போட்டானா? வா, போடலையா? வா, அவன் கூட வர மாட்டான்ல. நான் உன் கூட தானே நின்னா போட்டான்னு நினைச்சிட்டேன். அடுத்து யாரு? வாங்க. நீங்க போட்டாச்சுலா? ராஜி.
ஹலோ. ஆ, ரஹீமே. என்ன, நான் இங்க
பாபா, நீ அபி அக்கா கூட போடுன்னு.
பொண்ணை ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏ பொண்ணு.
ஆமா, அது மூணு தடவை போடணும்.
பார்ப்போம்.
அது ஒரு திருப்பு போடணும், பால்.
ஆன் பண்ணு.
இன்னும் ஜோடி போட்டு தான் வருவானுங்க. வாங்க.
லைட்டா எடுக்கலாம்ல விஜி?
சார் வாங்க.
சார் வாங்க.
வாங்க, வாங்க.
உங்களை தான் தேடிட்டு இருக்கோம்.
ஆமா, ஐயா பெரிய ஆட்கள் வாங்கம்மா. ஆமா, நல்லா இருக்கேன்.
ரெண்டு
தட்டில் கொஞ்சம் வச்சுட்டு போடு.
பாலும் ஃபுல்லும் ஊத்திரு, மூணு நேரமா ஊத்து. மூணு நேரமும் சேர்த்து ஊத்திடு.
என்ன இருக்கா ஊத்தி?
போட்டாங்க அவங்க போட்டீங்கல்ல?
நான் போட்டு முதல்ல போட்டேன்.
ஆ, இவங்க போட்டு.
சார் போட்டீங்களா? போட்டு.
அவனை பாருங்க, தனியா நின்னுட்டு இருக்கான் பாருங்க.
நான் சொல்லி.
வா. வாங்க, போடுங்க.
வாங்க.
போடுங்க. கொஞ்சம் கொஞ்சம்.
முடிஞ்சு.
பால் இருக்கா?
இருக்கு, இருக்கு.
அந்த கொஞ்சம் போடுறோம், கொஞ்சம்.
உயர்ந்த மனிதர். அது செட்டிங் பண்ணணும். ஆமாம், அதுதான் அதுதான் ஃபயர் ஃபோல்டு. இந்த வாட்சி இது கூட கொடுக்கணும்.
விளக்கு நல்லா தூண்டி வச்சிருவோமா?
குடு பாப்பாவுக்கு. போய் பறிக்க கூடாது. என்ன அதுல இருக்குல்ல, எடுங்க. இலக்கியா கொஞ்சம்.
இதுதான் உரிமை.
நமக்கு அந்த இடத்துல நின்றுடணும்.
சிங்கத்தை பத்தியா? பெரிய சிங்கம். தங்கம் தங்கம் இல்ல அது. ஆ?
எதா இருந்தாலும் நம்ம ஏன் சொல்லணும்? முன்ன வந்து நின்ற வேண்டியதுதானே.
நம்ம உரிமை எதுலயும் விட்டு கொடுக்க கூடாது.
ஆமாம், சொல்லணும் தேவையில்லைங்க.
சொல்லலன்னு வருத்தப்படவும் கூடாது. நம்ம பாட்டுல அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகளும் மேய்க்கணும், பாவம்.
பரவாயில்ல.
இது அவங்க அப்பாட்டே.
வாங்க வாங்க, ஏ வாங்க எல்லாரும்.
வாங்க எல்லாரும்.
புலவு தானே?
பிடிக்கணும், உள்ள வைக்கணும்.
ஆம்பளை இடத்துல தான்.
அப்பா அங்க.
அப்பா அங்கே தான்.
சதீஷ் எங்க? அவங்கள எங்க? தம்பி போ.
இல்ல, இல்ல, கையில பிடிச்சு கொடுத்தோம்னா நீங்க
மரம், மரம் தட்டுது, மரம்.
வாங்க.
நான் பார்க்கணுமா? அப்பா, பாரு, பாரு. மெதுவா, தம்பி தள்ளி விட்டுறாத.
அப்ப தூக்கி விடுங்க, ஆள் வேணும்ல.
சதீஷ் எங்க? ரவி வா. சதீஷ், சதீஷ் எங்க?
உள்ள இருக்காங்க, வராங்க.
வா, காணல, போய் பார்த்தேன், ஆளை.
வருவாங்கம்மா, வெயிட் பண்ணுங்க.
சதீஷ் கொஞ்சம் வர சொல்லேன்.
கிரிஷி.
தெரியலன்ட்டாங்க, அதான் உங்ககிட்ட கேட்டேன். எனக்கு தெரியல.
இல்ல, என்ன தம்பி வரும்.
தாத்தா மாமா, தம்பி தான் வருமா? அண்ணன் தம்பி தான் வருமா உள்ள இருந்து?
அண்ணன் தம்பி வராது. மாமா பையன், சித்தப்பா, இவன் சித்தப்பா.
இந்த அத்தா வரட்டு, அத்தா வரட்டு.
அத்தா ஹரிலாம் வராங்க.
சித்தப்பா இல்ல, நான் யோசிச்சு.
ஹரி, ஓடியா.
ஏய், ஹரி வா, சதீஷ்.
எப்படி பிடிச்சிக்கிட்டோம்?
அபி, இப்படி கும்பிடு. ஆமா. தனியா கை. வாங்க.
முட்டை போடுவாங்க. அம்மா. முட்டை பூ, மொட்டு போடக்கூடாது. போடணும். அது விரிஞ்சு தான் போடணும். இருக்கட்டும், இருக்கட்டும்.
வேண்டாம், வேண்டாம். முட்டு போட்டா நல்லா இருக்கும். அந்த போன் எடு. ஹலோ.
வாங்க, நீங்க எங்க போனீங்க? முத்துமகால்ல இருந்து லெஃப்ட்ல ஒரு ரோடு வருதுல்ல, சாந்தன் நகர், சாந்தன் கோயில்ல இருந்து நேரா வரணும். வடக்க வடக்க வந்து, ஆமா, சாந்தன் நகர் ரெண்டாவது தெரு. அவர் சொல்லலையா அட்ரஸ்? நேரே வாங்க, நேரே வாங்க. வருது. சாந்தன் முதல்ல கோதா நகர், அடுத்து சாந்தன் நகர்.
ரெண்டாவது தெரு.
ஆஹா, சாத்தா கோயில்ல இருந்து நேரா வரணும் ரைட்ல.